ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம thalippuvadagam எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி வடகம்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்னா நம்ம வருஷம் முழுக்கவே யூஸ் பண்ணிக்கலாங்க. மழை காலத்துலலாம் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லா வகையான சாம்பார், வத்த குழம்பு, கீரை கடையல் எல்லாத்துக்கும் போடும்போது நல்லா வாசனை கம்ம கம்மன்னு அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய tips and tricks எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனல் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா Vigha Samayal மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் 2 கிலோ அளவுக்கு எடுத்துருக்காங்க. நல்ல வெங்காயமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து உரிக்கும் போது வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கும். இல்லைனா ஒரு 50 கிராம் 100 கிராம் அளவுக்கு வீணாக போயிடுங்க. அதனால் நல்ல வெங்காயமாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் எந்த பவுலில் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதே அளவுக்கு நான் உரிச்சதுக்கப்புறம் அதே அளவுக்கு வெங்காயம் வந்துருச்சு. இதை நல்லா உரித்து தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் சின்னதாக தோல் வச்சு கூட நீங்கள் உரிக்கிறனா கூட உரிச்சுக்கோங்க, அதுவும் நல்லா தாங்க இருக்கும். நான் இப்போ அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு 2லேருந்து 3 தடவை நல்லா அலம்பி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா அலம்பி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை நம்ம அப்படியே காய வைக்க போகிறோம். ஒரு 2 மணி நேரம் மட்டும் காய வச்சுக்கலாங்க. 2 மணி நேரம் காய வச்சுட்டு தான் நம்ம நறுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு ஒரு 1.5 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் லைட்டாக வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிவிட்டு என்ன செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், பாதி அளவுக்கு ஒரு 2 மணி நேரம் காஞ்சோடனே கொஞ்சம் கூட ஈரம் இல்லை பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா லைட்டாக பாதி அளவுக்கு காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சின்ன வெங்காயம் நீங்கள் அருவாமனையில் தாங்க நான் இன்றைக்கி கட் பண்ண போகிறேன். அருவாமனையில் கட் பண்ணும்போது கண்ணில் தண்ணி வருன்றதால நம்ம அருவாமனையில் யாருமே நறுக்க மாட்டோம். அந்த மாதிரி கண்ணில் தண்ணி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை நடுவில் லைட்டாக கீறிட்டு அருவாமனையில் மேல் பாகத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் வெங்காயம் கட் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட கண் எரியாதுங்க. கண்ணில் தண்ணி வரும்னு பயப்படவே வேண்டாங்க. ஈஸியாக அழகாக நறுக்கலாம். இதே மாதிரி நான் 2 கிலோ வெங்காயத்தையும் கையில் தாங்க கட் பண்ணியிருக்கேன். அப்படி உங்களால் கையில் கட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு விப்பர் மோடில் போட்டுட்டு 2-3 தடவை லைட்டாக க்ரஷ் பண்ணி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியும் நீங்கள் நறுக்கி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் அரைக்கும் போது வெங்காயம் வந்து அதிகமாக தண்ணி விடும். அதுக்காக தான் நான் கையில் நறுக்கியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் நறுக்கியாச்சு. கை நல்லா அலம்பிட்டு கையில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. கை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை நல்லா கையில் உதுத்து விட்டுக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது விரலி மஞ்சள் தூளாக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 கிலோ வெங்காயத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கணும். மஞ்சள் தூள் அதிகமான அளவு சேர்த்தோன்னா நமக்கு vadagam வந்து கருத்து போயிடுங்க. அதனால தான் நான் மஞ்சள் தூள் வந்து கம்மியான அளவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம குழம்பு தாளிக்கும் போது ரொம்ப கருப்பாக இருக்கும்போது குழம்பும் நிறம் மாறிடும். அதனால் vadagam வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளே கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடுகு ஒரு 50 கிராம், உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா அதுவும் 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சோம்பு நான் சேர்த்துக்கலங்க. சோம்பு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சாம்பார் தாளிக்கும் போது சோம்பு போட மாட்டேன். எங்கள் வீட்டில் நான் எப்படி ரெடி பண்ணுவேனோ அந்த மெத்தட் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அடுத்து பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். தோல் 1 2 எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு விப்பர் மோடில் சேர்த்து நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்து வந்துங்க. 2-3 இடித்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாதி அளவுக்கு லைட்டாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா அலம்பிட்டு வெயிலில் காய வச்சுட்டு கையில் 2-3 பிச்சு சேர்த்துக்கோங்க. கையில் பிச்சு சேர்த்தாதாங்க நமக்கு கருவேப்பிலை நல்லா வாசனையே. இப்போ நம்ம எல்லா ஜாமானையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மேல் ஜாமான் அதிகம் சேர்த்தோன்னா நமக்கு வந்து வண்டு பிடிக்கும். அதனால் மேல் ஜாமான் வந்து ஓரளவுக்கு பார்த்து கம்மியான அளவே சேர்த்துக்கோங்க. நமக்கு வண்டு பிடிக்காமல் ஒரு வருஷம் இருக்கணும். அதனால் மேல் ஜாமான்லாம் அதிகமான அளவுலாம் நான் பருப்பு சேர்க்காம ஓரளவுக்கு திட்டமாக சேர்த்துருக்கேங்க. நான் எங்கள் வீட்டில் நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் கூட அளவு தேவைன்னா கூட அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா அழுத்தி பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமான அளவு தாங்க சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி விட்டு வராது. நம்ம கையில் நறுக்கும் போது ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டு வராது. அதுக்காக தாங்க நான் கையில் நறுக்கியிருக்கேன். இந்த மாதிரி டிப் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அமுக்கி வச்சிடலாம். அமுக்கி வச்சு அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்த நாள் காலையில் தாங்க நம்ம காய வைக்க போகிறோம். இப்போ காலைக்கு திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தண்ணியெலாம் விட்டு வரவே இல்லை. நல்லா சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு மிக்ஸ்டான வாசனையாக இருக்குங்க. நல்லா வாசனை கம கமன்னு இருக்குது. இப்போ நம்ம அப்படியே ஒரு பிளேட் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் காய வச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க விளக்கெண்ணெய் போட போகிறேன். அதனால் இன்றைக்கி ஒரு தடவை நல்லா உதுத்து விட்ட மாதிரி காய வச்சுக்கலாம். ஒரு 2-3 பிளேட் எடுத்துக்கோங்க. அப்படியே எடுத்து காய வச்சுக்கிறேன். காய வச்சுட்டு இன்றைக்கி காலைல ஒரு 8 மணிக்கு நான் காய வச்சேன்னா சாயந்தரம் ஒரு 3 இல்லை 4 மணிக்கு நான் எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக தாங்க இருக்குது. அதிகமான நேரம் காயணும்னு அவசியம் இல்லை. பாதி அளவுக்கு காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம காலையில் வெங்காயம் வைக்கும்போது என்ன நிறத்தில் இருந்தது, இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கி நிறம் மாறி இருக்குது பாருங்கள். எல்லா வெங்காயத்தையும் ஒரே பிளேட்டில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஒரு 75 ml அளவுக்கு விளக்கெண்ணெய் எடுத்துருக்குறேங்க. விளக்கெண்ணெய் நல்ல விளக்கெண்ணெயாக வாங்கிக்கோங்க. பாக்கெட்டில் வர விளக்கெண்ணெல்லாம் வாங்காதீங்க, தனியாக லூஸ்லேயே வாங்குங்க. அப்போ தான் நமக்கு நல்ல விளக்கெண்ணெயாக இருக்கும். வடகத்துக்கு போகிற விளக்கெண்ணெய்ன்னு சொல்லி கேட்டே வாங்கிக்கோங்க. எண்ணெய் வந்து சிக்கு வாடையெல்லாம் அடிக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்துச்சுன்னா நமக்கு vadagam கெட்டு போயிடும். அதனால் எண்ணெயெல்லாம் பார்த்து வாங்கும்போது நல்ல விளக்கெண்ணெயாக கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு 75 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பவுலில் சேர்த்து அமுக்கி மூடி வச்சிடலாம்.
இன்றைக்கி ஒரு நாள் நைட் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். திரும்ப அடுத்த நாள் காலையில் பார்க்கலாம். இது வந்து ஒரு 2-3 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நாள் நீங்கள் வேலை செஞ்சிங்கன்னா நம்ம ஒரு வருஷம் முழுக்கவே நமக்கு இந்த vadagam இருக்கும். நல்லா வாசனையாக இருக்குங்க. நம்ம சாம்பார்லாம் இந்த vadagam தாளித்து சாப்பிட்டுட்டு சாதாரணமாக நம்ம சாம்பார் வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அந்தளவு டேஸ்ட்டு பிடிக்கவே பிடிக்காது. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமான அளவு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த நாள் காலையில் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா? விளக்கெண்ணெல்லாம் சேர்த்தோன்னா அப்படியே வாசனை கம்ம கம்மன்னு இருக்குங்க. கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு உருண்டைகள் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு சின்ன சைஸாக வேணாலும் சின்னதாக உருட்டிக்கோங்க, பெரிய சைஸாக வேணாலும் உருட்டிக்கோங்க. எனக்கு இந்த அளவு வெங்காயத்துக்கு பார்த்திங்கன்னா 15 உருண்டைகள் அளவு தாங்க வந்தது. கரெக்டாக 15 உருண்டை தான் வந்தது எனக்கு. இந்த மாதிரி உருட்டிட்டு தட்டில் எடுத்து வச்சிடுறேன். எடுத்துகிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் விளக்கெண்ணெய் தொட்டு தொட்டு நம்ம உருட்டி உருட்டி எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நாள் இப்படி காய வச்சிங்கன்னா நமக்கு vadagam எப்படி காஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வந்திருக்கு. நம்ம போட்டிருக்கக்கூடிய பருப்பு கடுகு எல்லாமே நல்லா வாயில் போடும்போது நல்லா கடிப்படணும். கடிப்பட்டுச்சுன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய vadagam நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தங்க. அப்போவே நமக்கு ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் நல்லா காய வச்சுக்கோங்க. இப்படி உருண்டைகள் காய வைக்கணும். திரும்ப அதுக்கப்புறம் ஒரு மத்தியானத்துக்கு மேலே வந்து உருண்டைகளை திருப்பி காய வைக்கணும். அப்படி காய வச்சிங்கன்னா தான் எல்லா பக்கமும் நல்லா காஞ்சி வரும். நமக்கு சூப்பராக thalippuvadagam அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நான் ரெசிபி செய்யும்போது நான் உங்களுக்கு தாளித்து நான் வீடியோ தனியாக போடுறேன். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய Vigha Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.